வெளிநாடு வாழ் தமிழர்களை காப்பாற்றும் விதமாக தமிழ்நாடு அரசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு காப்பீடு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கு. அந்த காப்பீடு திட்டம் வந்து பார்த்திங்கன்னா NRT Tamil அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை வந்து லான்ச் பண்ணி அதில் போய் நம்ம போய் அப்ளை பண்ணிக்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா மே 15ல் இருந்து ஆகஸ்ட் 15 வரைக்கும் இந்த 3 மாதம் டைம் கொடுத்துருக்காங்க. இந்த 3 மாத டைம் கேப்பில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து முழுக்க முழுக்க வந்து ஃப்ரீ. இந்த 3 மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா வந்து நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷனுக்காக 200 ரூபா பே பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இப்போ யார் யாரெல்லாம் வெளிநாட்டில் இருக்கீங்களோ அவங்களாம் வந்து இந்த 3 மாத கேப்புக்குள்ளே வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எப்படி அப்ளை பண்ணுறது என்னங்கிறத வந்து டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் இணைக்கிறேன். அதை பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதில் என்னென்ன உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குங்கிறதையும் வந்து நான் இதில் வீடியோ லென்த்தாக போகும். ஸோ அதையும் வந்து இதில் அட்டாச் பண்ணுறேன், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது வெளிநாட்டில் வாழ்கிற தமிழர்கள் மட்டும் கிடையாது, வெளி மாநிலத்தில் போய் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்களும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதில் யார் யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படின்னா உங்களுக்கு என்ன எலிஜிபிள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 18 வயசில் இருந்து 55 வயசுக்குள்ளே இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இதில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு அது போக அப்ளை பண்ணுறதுக்கு டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆதார் கார்டு, உங்களுக்கு வெளிநாட்டில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாஸ்போர்ட்டு தேவைப்படும். அது போக வந்து நீங்கள் வெளிநாட்டில் எங்கே ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த இடத்தினுடைய இருப்பிடச் சான்றிதழ், அதாவது வெளிநாட்டிலலாம் ஒர்க் பண்ணீங்கன்னா சிவில் ஐடின்னு ஒன்று இருக்கும். ஸோ அந்த சிவில் ஐடி அது இப்போ நீங்கள் வெளி மாநிலத்தில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய உங்களுக்கு லோக்கல் ப்ரூஃப் ஏதாச்சும் வந்து வேணும். ஸோ அதை இருந்துச்சுன்னா வந்து ஈஸியாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதை எப்படி அப்ளை பண்ணுறது என்னங்கிறத வந்து ஃபுல் டீட்டெயில் நான் கொடுக்குறேன், வாங்க.
ஃபஸ்ட்டு கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து NRT Tamils அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். NRT Tamils type பண்ணி அப்படியே சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்தாலும் டாப்பில் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட ஒரு வெப்சைட் எடுத்துகிட்டு வரும். அந்த வெப்சைட்டுக்குள்ளே உள்ளே போங்க. உள்ளே போனதும் அயலக தமிழர் நலன் அப்படின்னு சொல்லிட்டு அயலக விண்ணப்பிக்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டுது இல்லையா, இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் இப்படி வந்து ஐடி, இமெயில் ஐடி வந்து கேட்கும். இதில் வந்து ஒரு இமெயில் ஐடி கொடுங்க. நான் வந்து எனக்கு தெரிஞ்ச என்னோடய ஒரு இமெயில் ஐடியை கொடுக்குறேன். நீங்கள் க்ரியேட் பண்ணி வச்சுருக்க ஒரு இமெயில் ஐடியை கொடுங்க. கொடுத்துட்டு கெட் OTP கொடுங்க. இப்போ அந்த ஐடிக்கு வந்து பார்த்திங்கன்னா OTP வந்துடும். ஸோ அந்த ஓடிபியை வந்து அதில் என்ட்ரி பண்ணணும். இந்த ஓடிபியை வந்து என்ட்ரி பண்ணியாச்சு. இப்போது வெரிஃபை OTP கொடு.
இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். பெயர் கேட்டிருக்கு. இந்த பெயரில் வந்து உங்களுடைய பாஸ்போர்ட்டில் ஃபஸ்ட்டு உங்கள் அப்பா பேர் இருந்துச்சுன்னா உங்கள் அப்பா பேர், இல்லை உங்கள் பேர் இருந்துச்சுன்னா உங்கள் பேர், அதில் எப்படி இருக்கோ சேம் அதே கேபிட்டலில் இருந்தால் கேபிட்டல், ஸ்மாலில் இருந்தால் ஸ்மாலு. ஸோ என்னுடைய பாஸ்போர்ட்டில் கேபிட்டலில் தான் இருக்குது. அது கேபிட்டலே நான் போட்டுக்கிறேன்.
கீழே வந்து அதில் ஃபஸ்ட்டு எங்கள் அப்பா பேர், அதுக்கப்புறம் என் பேர். ஓகேங்களா? இப்போ ஃபீமேல், மேலாக ஃபீமேலான்னு கேட்குது, இல்லை அதர்ஸான்னு கேட்குது. இதில் வந்து மேல் கொடுத்துறேன் நான். கொடுத்து டேட் ஆஃப் பர்த் வந்து ஸோ இந்த டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்து செலக்ட் பண்ணியாச்சுன்னா இந்த மாதிரி டேட் வந்து ஃபிக்ஸ் ஆகிடும். இப்போ ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா 62 காட்டுது. உங்களுக்கு 62 ஏஜ் இருந்துச்சுன்னா வந்து இது வந்து ஓகே ஆகாது, ரிஜெக்ட் ஆகிடும். ஸோ நான் உங்களுக்கு டெமோ காட்டுறதுக்காக இது பண்ணி காட்டுறேன். ஏஜ் வந்து 18ல் இருந்து 55க்குள்ளே தான் இருக்கணும். கம்பல்சரி வந்து எல்லாமே வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி ஆகணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் எம்ப்ளாயியா என்னன்னு சொல்லி கேட்குது. ப்ரைவேட் எம்ப்ளாயி கொடுக்கலாம். மெட்டீரியல் ஸ்டேட்டஸு மேரிடா அன்மேரிடா அப்படின்னு மேரிடுன்னு கொடுக்குறேன். குவாலிஃபிகேஷன் கேட்குது, என்ன படிச்சிருக்கீங்கன்னு. நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷனோ அதை கொடுத்துருங்க. அப்புறம் கண்ட்ரி, எந்த கண்ட்ரியில் இருக்கீங்கன்னு சொல்லி கண்ட்ரியை செலக்ட் பண்ணணும். நான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா குவைத்தில் இருக்கிறேன். ஸோ அதனால் வந்து நான் அந்த கண்ட்ரியை வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். கீழே வந்து புகைப்படத்தை அப்லோட் பண்ண சொல்லுது. சூஸ் ஃபைல் கொடுங்க. ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஃபோட்டோ அப்லோட் ஆகிடுச்சு. ஐடி ப்ரூஃப் கேட்குது. அதாவது நம்மளுடைய ஊரில் என்ன ஐடி ப்ரூஃப் இருக்கோ அந்த ஐடி ப்ரூஃபு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா passport, Aadhaar card, voter ID, PAN card, driving licence இருக்குது. ஆதார் கார்டு செலக்ட் பண்ணிட்டேன். ஆதார் கார்டு நம்பரை வந்து என்ட்ரி பண்ணணும். என்ட்ரி பண்ணியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து என்ட்ரி பண்ணதுக்கப்புறம் ஆதார் கார்டை வந்து அப்லோட் பண்ண சொல்லுது. ஆதார் பண்ணியாச்சு. அப்லோட் பண்ணதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்பு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டிங்கன்னா அடுத்த எப்படி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகிடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஃபோன் நம்பர் கேட்குது. ஸோ ஃபோன் நம்பர் என்னவோ அதை வந்து கொடுத்துடுங்க. மொபைல் நம்பர் கொடுத்தாச்சு. வாட்ஸ்அப், இந்த நம்பர் வாட்ஸ்அப் இருக்கான்னு கேட்குது. ஆமாண்ணா ஆமான்னு கொடுத்துருங்க. இல்லைனா இல்லைன்னு கொடுத்துருங்க. வாட்ஸ்அப் இல்லைனா வந்து வாட்ஸ்அப் நம்பர் வந்து புதுசாக ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே இருக்கக்கூடிய அட்ரஸ் வந்து நீங்கள் கொடுக்கணும். அட்ரஸ் கொடுக்கணும். அதாவது இந்த அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரண்டில் வந்து நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த அட்ரஸ்ஸு. இப்போ நான் என்னுடைய அட்ரஸ் கொடுக்குறேன். இங்கே இருக்க ஒரு அட்ரஸ் கொடுக்குறேன். கண்ட்ரி வந்து சேம் தான். டேட்டு ஸ்டேட் வந்து டிஸ்ட்ரிக்கு, எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்கை கொடுத்துருங்க. எனக்கு அதே தான். கோட் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கும் பின்கோடு இருக்கும்ல, அந்த பின்கோடு வந்து கொடுத்துருங்க. ஸோ பின்கோடு கொடுத்தாச்சு. இப்போ வந்து தமிழ்நாடு அட்ரஸ் கொடுக்கணும். உங்களுடைய அட்ரஸ் அதை வந்து ஆதார் கார்டில் நான் என்னுடைய அட்ரஸ் கொடுக்குறேன். நீங்கள் வந்து உங்களுடைய அட்ரஸ் கொடுத்துருங்க. அவ்வளோதான். அட்ரஸை வந்து மிஸ்டேக் இல்லாமல் தெளிவாக கொடுத்துருங்க. ஏன்னா இதான் வந்து பிரிண்ட் ஆகி வரும். இது ஸ்டேட் வந்து என்ன ஸ்டேட்டோ அந்த ஸ்டேட் கொடுத்துருங்க. தமிழ்நாடு தான். அதுலேயும் வந்து நம்ம உங்களுடைய அங்கே ஊர் உள்ள அட்ரஸ் என்னவோ அதனுடைய பின்கோடு அட்ரஸ் கொடுத்துட்டு அதில் பின்கோடு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இப்போ ஒரு டைம் எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்கோம் செக் பண்ணி பார்த்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. இப்படி நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டிங்கன்னா இப்போ அடுத்த பேஜ் போயிடும். அடுத்த பேஜுக்கு போயிட்டு Select NRT. இப்போ NRT அப்ராடுனா நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்களான்னு கேட்குது. வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா வெளிநாடு கொடுத்துருங்க. இல்லை இந்தியாவுக்குள்ளேயே வேறு ஸ்டேட்டில் இருக்கீங்கன்னா இந்த என்ஆர்டியில் வந்து அவுட் சைட் தமிழ்நாடு அப்படி கொடுத்துருங்க. Registering outside Tamil Nadu but within Indian, இந்தியாவுக்குள்ளே இருக்கேன், தமிழ்நாட்டை விட்டு வெளியில் இருக்கேன் அப்படிங்கிறது. ஸோ நான் வந்து வெளிநாட்டில் இருக்கேன், அதனால் வெளிநாட்டை கொடுத்துறேன். இப்போது வெளிநாட்டுன்னு கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் இந்தியான்னு கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வேறு அந்த பாஸ்போர்ட் மற்ற டீட்டெயிலாம் கேட்காது. இப்போ வெளிநாடு கொடுத்ததுனால எனக்கு பாஸ்போர்ட் டீட்டெயிலாம் கேட்குது. ஸோ பாஸ்போர்ட் நம்பர் வந்து நான் பாஸ்போர்ட் நம்பர் மிஸ்டேக் இல்லாமல் தெளிவாக வந்து டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் பாஸ்போர்ட்டை வந்து பண்ணிக்கலாம். இப்போ பாஸ்போர்ட் அப்ளை பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் வந்து உங்களுடைய விசா டைப் வந்து என்னென்னு கேட்குது. எம்ப்ளாய்மெண்ட் விசாவா, ஸ்டூடெண்ட் விசாவா, என்ன விசான்னு சொல்லி கேட்குது. உங்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட் விசா இருந்தால் எம்ப்ளாய்மெண்ட் விசா கொடுத்துருங்க, ஸ்டூடெண்ட் விசானா ஸ்டூடெண்ட் கொடுத்துருங்க, இல்லைனா அதர் கொடுங்க. நான் அதர் கொடுக்குறேன். அதர் கொடுத்தோன்னே இப்போ என்ன டைப்பு அப்படின்னு சொல்லி கேட்குது. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதர் கொடுத்ததும் சிவில் ஐடி கேட்குது. இப்போ வந்து சிவில் ஐடியை வந்து நம்ம செலக்ட் பண்ணி ஆகணும். பண்ணியாச்சு. இந்த மறுபடியும் அதில் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் என்ன கேட்குது, விசா டைப்பு கேட்குது. இதில் வந்து நீங்கள் டைப் பண்ணிடுங்க. அதர்ஸ் கொடுத்துருக்கோம்ல, இது என்ன டைப் ஆஃப் விசா அப்படின்னு. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னோடதை கொடுக்குறேன். அது private house cook. Okay, private house cook அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துட்டேன். ஓகே, சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அப்ளிகேஷன் வந்து சக்ஸஸ் அப்ரூவ்டு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து காமிச்சிடும். காமிச்சிடுச்சுன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக மெயிலில் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். வந்து சக்ஸஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து மெயில் வந்துடும். ஸோ அந்த மெயில் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நீங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடுச்சு. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்தராக வந்து இன்னொரு மெயில் கொடுப்பாங்க. அந்த மெயிலில் வந்து ஐடி, பாஸ்வேர்டு அது ரெண்டும் வந்து உங்களுக்கு மெயில் பண்ணுவாங்க. அந்த வச்சு நீங்கள் ஓப்பன் பண்ணி கார்டு வந்து எடுத்துக்கலாம். அது எப்படி கார்டு எடுக்கிறது என்னங்கிறத அடுத்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. வேறு ஏதாச்சும் உங்களுக்கு வீடியோஸ் தேவைப்படுச்சுன்னா நமக்கு வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வீடியோ தேவைப்படுதோ அதை வந்து நான் ஃபர்தராக வந்து அப்லோட் பண்ணுறேன். நன்றி.